Taste Daily. Taste the Daily.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு சொத்து வரியை 6% உயர்த்தப் போவதாக அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சொத்து வரி 50% உயர்த்தப்பட்டது. இதையடுத்து தற்போது மீண்டும் சொத்து வரியை 6% உயர்த்த சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு மட்டுமின்றி அனைத்து விதமான வரிகளும் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் வாழவே முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
1000 ரூபாய் கொடுக்குறன்ற பேர்ல இருக்கிற எல்லாத்துலயும் விலை கொஞ்சம் நஞ்சம் சொல்ல முடியல. பஸ் ஃப்ரீயா விடுறேன்னு சொல்லிட்டு அதுல இது கரண்ட் பில்லு கொடுக்குறேன்ட்டு கரண்ட் பில்லுல 100 யூனிட் கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியாது. ஆனா அதுல ஏகப்பட்ட இது ஏத்திட்டாங்க, ஏத்திங்கிறாங்க. ஒரு பக்கம் பால் கலப்படம், எல்லாத்துலயுமே கலப்படம் வேற ஆகி போச்சு. எதுவுமே வாங்க முடியல. பொம்பளை நேர்மையா நினைக்கிறவங்க வாழ முடியாது நாட்டுல.
2 வருஷத்துக்கு முன்னாடி 50% ஏத்துனாங்க. இப்போ சமீபமா 6% ஏத்திருக்காங்க. இப்படி உடனே உடனே சொத்து வரியை ஏத்துறதுனால அரசுக்கு வருவாய் ஏற்படும். ஆனா இந்த போட்டு போட்ட மக்களுக்கு எந்த வருவாயும் இல்லாம இருக்கு. சமீப காலத்துக்கு முன்னாடி கொரோனாவில் பாதிச்சிருக்கோம், அதனால லாக்டவுன்ல பாதிச்சிருக்கோம், வருமானத்தை இழந்திருக்கோம். நீங்க சொத்து வரி போடுறதுக்கு பதிலாக இந்த மது ஒழிப்பதற்காக அதுக்கான வரியை போடுங்க, மருத்துவத்துக்கான வரி அதுக்கான வரியை வந்து தவிர்த்துடுங்க. மருத்துவ பொருளுக்கான வரியை தவிர்த்து மதுக்கான வரியை உயர்த்துங்க.
பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி மக்கள் 10 நிமிட மழைக்கே பரிதவிக்கின்றனர். கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 10 நிமிடமே பெய்த மழைக்கே சாலைகளில் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக செங்குன்றம், கோயம்பேடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையான பேப்பர் மில் சாலையில் மழைநீர் குளம்போல் தேங்கியது. இதனால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்தனர். நிர்வாக திறனற்ற ஸ்டாலினின் சொந்த தொகுதியிலேயே மழைநீர் வடிகால்வாய் முறையாக அமைக்காததால் மழைநீர் தேங்குவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சிறிய மழைக்கே இந்த நிலை என்றால் வரும் பருவமழையின் போது கொளத்தூர் பகுதி வெள்ளத்தில் மிதக்கும் அபாயம் இருப்பதாக அச்சம் தெரிவித்துள்ளனர். விடியா ஸ்டாலின் அரசு இதனை கருத்தில் கொண்டு மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் விமான சாகச ஒத்திகையை வேடிக்கை பார்த்தபோது வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து 5 பேர் காயமடைந்துள்ளனர். சென்னை மெரீனா கடற்கரையில் அக்டோபர் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கான ஒத்திகை நடைபெற்றது. இதனால் மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் போன்ற பகுதிகளில் அதிக சத்தமும் அதிர்வும் ஏற்பட்டது. இந்நிலையில் மயிலாப்பூர் மீனாம்பாள்புரத்தில் 45 வருடம் பழமை வாய்ந்த வீட்டின் பால்கனி திடீரென இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பால்கனியிலிருந்து விமான சாகசத்தை பார்த்து கொண்டிருந்த வெண்ணிலா, அவரது கணவன் இளங்கோவன் மற்றும் அவர்களது பேரன் பேத்தி உட்பட 5 பேர் காயமடைந்தனர்.
விமானப்படை சாகச ஒத்திகையால் அப்பகுதியில் ஏற்பட்ட அதிர்வே பால்கனி இடிந்து விழ காரணம் என பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அவ்வளோ அதிர்வு. அந்த அதிர்வுலாம் என்னன்னு தெரியல. அவங்க 4 பேரும் பால்கனியில் இருந்தாங்க. ஒரு பாட்டி, பேரன், பிள்ளைங்க, அவங்களோட மொத்தம் ஒரு 5 பேர்கிட்ட இருந்தாங்க சார். அதில் அந்த 5 பேரும் வந்து ஒரே சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. சிலிண்டர் வச்ச சவுண்டு மாரி கேட்டுச்சு, டமான்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா சவுறு இடிஞ்சு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் அந்த கம்பம் ஒன்று இருக்குது சார். அந்த கல் பட்டு டிரான்ஸ்ஃபார் பக்கம் கம்பமே ரெண்டாயிடுச்சு. ஆயிட்ட பிறகு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. கீழே குழந்தைங்க எதனா மாட்டிக்கிச்சா, எல்லாம் ஸ்கூல் லீவ் குழந்தைங்க எல்லாம் விளாடுதுங்களே, கீழே மாட்டிக்கிச்சா, ஒன்றுமே புரியல. அப்புறம் அங்கேருந்து தூக்கின்னு ஓடி போய் ஒரு ரெண்டு அந்த ஒரு குழந்தைக்கு வந்து 2 முட்டியும் அடிபட்டு, பாட்டிக்கு வந்து தலையில் அடிபட்டு, உடம்பு ஃபுல்லாக ரத்த காயம் அவங்களுக்கு.
ஸ்டாலின் அரசின் நிர்வாக திறமையின்மையால் சென்னையில் நிலத்தடி நீரில் 37 மடங்கு மாசுபாடு கலந்திருக்கும் அதிர்ச்சி தகவல் அம்பலமாகியுள்ளது. சிங்கார சென்னை 2.0 பசுமை பூங்காக்கள் மூலம் சென்னையை சிங்கப்பூர் ஆக்குகிறோம் என்றெல்லாம் மக்களை ஏமாற்றி விளம்பரம் தேடிய ஸ்டாலின் அரசில் நிலத்தடி நீர் குளிப்பதற்கு கூட லாய்க்கற்ற நிலைக்கு மாறியுள்ளது. இதனால் மக்கள் வாழ தகுதியற்ற இடமாகவே பெருங்குடி பகுதி மாறியுள்ளதாக குமுறும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் சதுப்பு நில பகுதியில் அளவுக்கு அதிகமான குப்பைகளை கொட்டியும் அவற்றை முறையாக மறுசுழற்சி மறுபயன்பாடு செய்யாமலும் முறையாக கையாளாமல் மக்களின் உயிரோடு விளையாடி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. மொத்தத்தில் இந்த ஸ்டிக்கர் ஸ்டாலின் அரசு மக்களின் உயிருக்கு உலை வைப்பதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.